நான் யார் அப்படிங்கிறது தெரியணும், நம்முடைய திறமை என்ன அப்படிங்கிறது தெரியணும், அந்த ஸ்கில்லை வெளியே கொண்டு வரணும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த தொழிலை வந்து மென்மேலும் மெருகூட்டி வளர்க்குறதுக்கு எல்லா வகையான வழிகளும் இருக்குது. நீங்கள் வந்து நான் இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் கேட்டேன், அதனால் தொழிலதிபர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ ஒரு ஆள், இப்போ நம்ம யார் யார் அவங்கவுங்க என்னென்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்கவுங்க எடுத்த முடிவுகளும் அவங்கவுங்க எடுத்த முயற்சிகளும் தான். வணக்கம், என்னுடைய பெயர் Sathesh Kumar, deputy director MSME டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். எங்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். இன்றைக்கி நான் இந்த ஷோவில் சுலபமாக தொழில் தொடங்க 5 படிகள், அதாவது 5 steps of doing ease of business அப்படிங்கிறத உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த 5 ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது வந்து கிரேசி, நெக்ஸ்ட் ஸ்கில், மூணாவது வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், நாலாவது வந்து க்ரியேட்டிவிட்டி, அஞ்சாவது வந்து காம்படிட்டிவ். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு மீட்டிங்லேயோ நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்கஷனில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல் இருக்கணும், விஷன் இருக்கணும், மிஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடந்திருக்கு. தொழில் ஆரம்பிக்கிற பற்றி நிறைய பிஸ்னஸ்லாம் நிறைய விதமான விவாதங்கள், நிறைய விதமான பயிற்சிகள்லாம் இருக்குது. பட் நான் கிரேசி அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டாபிக் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொதுவாகவே எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு அதிவீதமான ஒரு பைத்தியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது அதை பற்றிய முழு சிந்தனைகள் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கருத்தை பாசிட்டிவாக சொன்னால் வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் அதிகமாக ஏற்றுக்க மாட்டாங்க. பாசிட்டிவாக நம்ம வந்து தொழில் தொடங்க, ஊக்குவிங்க, விஷன் வைங்க, இந்த டைமில் வந்து உங்களுடைய இதை ப்ராடக்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அதுவே சில நெகட்டிவ் கோட்ஸ்னால் இமீடியட்டாக ரீச் ஆகும். ஸோ இப்போ நான் ஒரு கோட் சொல்கிறேன், அதாவது the best way of achieving goal is one should not have any goal. பொதுவாக இதை கேட்டால் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் வியப்பாக இருக்கும், என்னடா கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு கோலே இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னா, இது வந்து ஒரு அட்டென்ஷனை உருவாக்குறதுக்கு தான், அதற்காக கோல் இல்லாமல் இல்லை. இப்போ ஏன்னா என்னுடைய காலத்தில் என் கூட படித்த நிறைய நண்பர்கள் வந்து தங்களுடைய குறிக்கோள் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், ஸ்பேஸ் இன்ஜினியர்ஸ் ஆகணும், இப்படி நிறைய ஆயிருக்காங்க. பட்டு அவங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறத ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோலில் அவங்க அச்சீவ் ஆன பிறகு அங்கே அவங்க சேச்சுரேட் ஆகிடுதாங்க. ஸோ அப்போ ஒரு கோல் நம்ம என்ன கோல்னு வரோம் அப்படின்னா, ஒரு என்டர்பிரனர் அப்படின்னா அங்கே சேச்சுரேட் ஆகிட்டா அதற்கப்புறமும் ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் இன்னும் நிறைய அவங்க பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதில் நம்ம எங்கே கோலை கொண்டு நம்ம செட் பண்ணுறது? ஸோ அதுதான் மெயின். ஸோ நமக்குன்னு கோலுங்கிறது அந்த கோல் வந்து ஃப்ராக்மெண்டேஷனாக பிரித்து சின்ன சின்னதாக நம்ம அச்சீவ் பண்ணும்போது நம்ம எதிர்பார்க்குற அந்த ஃபைனல் கோல் வந்து நமக்கே தெரியாத ஒரு பெரிய ஒரு இலக்காக இருக்கும். ஸோ அதுதான் என்னுடைய அந்த முக்கியமான அம்சம். The best way of achieving goal is one should not have any goal. இப்போ ஏன்னா வந்து நிறைய இன்ஜினியர்ஸ் ஆகியிருக்காங்க, அந்த இன்ஜினியர்ஸ் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க, அதுக்கு விதமான வளர்ச்சி இல்லை. அதே மாதிரி சயின்டிஸ்டாக இருக்காங்க, ஒரு அவங்களுக்கு தேவை ஒரு காரு, ஒரு வீடு, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கட்டமைப்பில் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் இருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் நம்ம எங்கே, அது வந்து இன்ஃபினிட்டி, அதுக்கு கோலே கிடையாது, அதுக்கு that is come as a infinity. So அதுக்காகத்தான் இந்த கிரேசிங்கிற வேர்ட், பைத்தியம், நம்ம வந்து தொழில் தொடங்கணுங்கிற ஒரு ஆர்வம், அந்த பைத்தியம் வந்து நமக்கு இருக்கணும். ஸோ இதுக்கு தான் முதலுடைய அந்த ஸ்டெப்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நான் நிறைய கல்லூரிகளில் போகிறேன், கல்லூரியில் போய் மாணவர்களை சந்திக்கிறோம், அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். அப்போ அவங்கள்ட்ட வந்து யாராவது நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே கையெடுக்க மாட்டாங்க. அப்போது அங்கே எல்லாமே ஹேண்ட்ஸ் டவுனாக இருக்கும். இதுவே நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு விளம்பரம் கொடுத்து இப்படி அரசாங்கம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் தொழில் தொடங்க சொல்லி கொடுக்குறோம், அதனால் நீங்கள் வாங்க வந்து கற்றுட்டு தொழில் ஆரம்பிங்க அப்படின்னா நிறைய குரூப் வருவாங்க. இப்போ அங்கே இதே கேள்வியை கேட்டோம்னா நீங்கள் எல்லோரும் தொழில் தொடங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களான்னு கேட்டால் எல்லாருமே கையை தூக்குவாங்க. ஸோ அப்போ ஏன் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து அவங்கள ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு கட்டமைப்பில் வச்சுட்டு அவங்கள வந்து கேட்க வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து தொழில் முனைவோரை பற்றி தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கும்போது ஒரு மாணவர்கள் மத்தியிலோ அல்லது படித்து முடித்து சில ஆண்டுகள் ஆனவங்களுக்கு இது ஒரு ரிஸ்க்கு, இந்த ரிஸ்க்கை நம்ம வந்து எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு பயப்படுவாங்க. அல்லது இதை விட எனக்கு வேறு சான்ஸ் இருக்குது, நான் ஒரு படித்து முடித்து ஒரு ஐடி கம்பெனிலேயோ வேறு ஒரு லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ்லேயோ ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நான் எதுக்கு தொழில் ஆரம்பித்து கஷ்டப்படணும் அப்படின்னு யாருமே சாய்ஸாக எடுக்கிறதில்லை. ஈவன் நம்மளுடைய பாடத்திட்டங்களில் கூட இந்த என்டர்பிரனர், அதாவது தொழில் ஆரம்பிக்கிறத பற்றி யாருமே கேட்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க தவிர, டாக்டர் ஆகணும் விரும்புவாங்க தவிர, நான் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை. இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்கிற நிறைய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் சர்வே நம்ம பார்த்தோம்னா அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 80களில் முடித்தவங்க, ஒரு இன்ஜினியர்ஸ் குரூப் பிஇலாம் முடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலே ஒரு 20 இன்ஜினியரிங் காலேஜ் தான் இருக்கும். ஒரு 8 கவர்மெண்ட் காலேஜ், மீத ஒரு 12 ப்ரைவேட் காலேஜஸ் இருக்கும். ஸோ அப்போ அந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து கம்மியாக இருக்கும், டிமாண்ட் இருக்கும், இன்ஜினியர்ஸ்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ ஆர்ட்ஸு, சயின்ஸு, பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வேலையே கிடைக்கல, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி பார்த்தேன் எதுவுமே முடியலை, அப்போ ஃபைனலாக என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து ஒரு சாய்ஸ், வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது தான் என்டர்பிரனர். இன்றைக்கி எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஒரு 60 வயது தாண்டிய நிறைய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற ஓனர்ஸ் எல்லாமே நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அதாவது ஆர்ட்ஸு, சயின்ஸு, பிகாம் இந்த பேக்ரவுண்டில் இருக்காங்க. அதனால் தொழில் இன்னைக்கு பொதுவாக வந்து யாருமே வந்து அதை ஒரு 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 பேஷனாக எடுத்து பண்ணுறதில்ல, ஒரு சாய்ஸாக எடுத்து பண்ணுறதில்ல, அதை வந்து நமக்கு வேறு வழியே இல்லை, அதுதான் நமக்கு சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் தொழிலை வந்து ஒரு பேஷனாக ஒரு ஒரு இதை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும், இந்த இலக்கை பண்ணணும் அப்படின்னு பண்ணால் கண்டிப்பாக இந்த தொழிலில் வந்து இதை அச்சீவ் பண்ணலாம், நம்ம தொழிலை ஆரம்பித்து அச்சீவ் பண்ணலாம். இதுதான் வந்து நான் சொன்ன ஃபஸ்ட்டு பாயிண்ட், கிரேசி அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில், திறமை, திறன் அப்படின்னு சொல்கிறோம். திறன் வந்து யாருக்கு இல்லை? திறமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அந்த திறன்களை சரியாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ ஒரு ஆள்கிட்ட வந்து ஜெர்னலிஸ்டாக இருக்கிற திறமை இருக்கும், ஒரு ஆள்கிட்ட வந்து ஆர்ட் இருக்கும், ஒரு ஆள்கிட்ட வந்து மியூசிக் திறமை இருக்கும், ஒரு ஆளுக்கு வந்து இன்ஜினியரிங் திறமை இருக்கும். இப்படி திறமைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம பூமியை எடுத்துக்கிட்டோம். இந்த பூமியை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தெரியும்? நிலம், மரம், செடி, மேகங்கள், அதுக்கப்புறம் மலைகள், இப்படி தான் நம்ம மேலோட்டமாக தெரியும். ஆனால் இதே பூமிக்குள்ளே தான் வைரம், வைடூரியம், தங்கம், இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் கிடைக்குது. ஆனால் இது வந்து அப்படி கிடைச்சிறது இல்லை. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தோண்டி அதற்குள்ள பூமியை தோண்டி உள்ளேருந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் மனிதனுக்குள்ளேயும் ஸ்கில் அப்படிங்கிற ஒரு திறமை உள்ள ஒளிந்திருக்கு. ஸோ அந்த ஸ்கில்லை நம்ம வெளியே எடுக்கணும் அப்படின்னா ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன், நம்மளை பற்றி நான் யார் அப்படிங்கிறது தெரியணும், நம்முடைய திறமை என்ன அப்படிங்கிறது தெரியணும், அந்த ஸ்கில்லை வெளியே கொண்டு வரணும். அதாவது skill is the manifestation of perspiration already in man. ஒரு மனிதனுக்குள்ள, எல்லா மனிதனுக்குள்ளேயும் அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு திறமை இருக்குது, ஸ்கில் இருக்குது. அந்த ஸ்கில்லை கண்டிப்பாக வெளியே கொண்டு வரணும். சரி, அப்போ அந்த ஸ்கில் வந்து நம்ம இப்போ தொழில் தொடங்கும் போது அது ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட ஸ்கில்லாக இருந்துச்சுன்னா அது என்ன விதமான ஸ்கில்? இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வேலைக்கு போனால் அந்த என்ன வேலையோ அதுக்கு தக்கன படிப்பு படிச்சிருக்கணும். ஒரு அக்கௌண்டண்ட்டாக போனால் பிகாம் தெரிஞ்சிருக்கணும், ஒரு இன்ஜினியராக போனால் ஒரு இன்ஜினியரிங் இருக்கணும், ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக எலக்ட்ரானிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஒரு ஏர்போர்ட் அந்த மாதிரி ஃப்ளைட்டில் வேலை பார்க்கறதா இருந்தால் வந்து ஏரோநாட்டிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஒரு இண்டஸ்ட்ரி அப்படிங்கும்போது வந்து நீங்கள் எந்த விதமான யார்ட்ஸ்டிக்கும் கிடையாது, எந்த விதமான ஸ்கேலும் கிடையாது. நீங்கள் வந்து தொழில் தொடங்கணும் ஒரு ஆர்வம் இருந்து அந்த தொழிலை பற்றிய ஒரு ஆழ்ந்த சிந்தனையும் அறிவாற்றலும் அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த திறமையை வளர்த்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். ஸோ அப்போ இந்த ஸ்கில், அந்த திறமைங்கிறது வந்து என்னது, உங்க நான் எப்படி சொன்னனோ, இந்த பூமியில் எப்படி எல்லாமே உள்ளே ஒளிஞ்சு இருக்குதோ வெளியில் தெரியாமல், வெளியில் வந்து நமக்கு சாதாரணமாக தெரியும், எல்லாமே இந்த பூமிக்குள்ளே தான் இருக்குது. அது மாதிரி மனிதனுக்குள்ளே நமக்குள்ள எல்லா ஆற்றலும் இருக்குது. இதான் இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க பொதுவாக. ஒரு ஆளை கூப்பிட்டு கேட்ட உடனே அவர் என்னப்பா இப்படி இருக்கிற, ஏதாவது பண்ணலையான்னு. எனக்கு எதுவுமே சப்போர்ட் இல்லை சார், நான் வந்து ரொம்ப ஏழையாக பிறந்துட்டேன், எனக்கு வந்து கையில் பணம் இல்லை, பணம் இருந்தால் நான் பெரிய தொழில் ஆரம்பிச்சிருப்பேன், எனக்கு வந்து வேலையே இல்லை, எனக்கு வந்து உடம்புல இது இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவரை கூப்பிட்டு சரி ஓகே வாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு என்கொயரி வந்திருக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க, உங்கள் பாடி இயங்குறதுக்கு ஒரு கிட்னி போதும், இன்னொரு கிட்னிக்கு 2 lakhs தரேன் அப்படிங்கிறாங்க, உங்கள் கிட்னியை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டோம். அது எப்படி சார் கொடுக்க முடியும், 2 கிட்னி ஒரு கிட்னி போதும், இருந்தாலும் எனக்கு இன்னொரு கிட்னி எனக்கு சேவ் பண்ண, திடீர்னு எனக்கு இன்னொன்று ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னாரு. அப்போ ஒரு வேல்யூபிள் பொருளை உள்ளே வச்சுருக்கீங்க, சரிங்க. அப்போ இதே மாதிரி உங்களுடைய உள்ளுறுப்பில் பாருங்கள், ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான. அப்போ இறைவன் என்ன தந்திருக்கிறாரு, எல்லாமே விலை உயர்ந்த. ஒரு ஆளுக்கு அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அவர் வந்து உயிருக்காக போராடிட்டு இருக்காரு, உங்களுக்கு எல்லாமே இயங்கிட்டு இருக்குது, எல்லாமே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இறைவன் என்ன தரல, he has given everything. அப்போது அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த திறமைகள் என்ன நமக்குள்ளே இருக்குது, அதை இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி அதை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அந்த திறமையில் நிறைய இருக்குது, டெக்னிக்கல் திறமை இருக்குது, தொழிலை பற்றிய திறமை, சாஃப்ட் ஸ்கில், அதுக்கப்புறம் எப்படி பேசி நம்ம வந்து தொழிலை மேம்படுத்துறது, negotiating skill, business skill. So இப்படி இந்த திறமைகள் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு நாளில் நம்மளால் வளர்க்க முடியாது. அதை படிப்படியாக நம்ம வந்து அந்த தொழிலை மேன்மடை அடையும் போது அதற்கான பயிற்சிகள்லாம் எடுத்து அந்த திறமைகளை நம்ம வளர்த்துக்கிட்டா கண்டிப்பாக நம்ம வந்து தொழிலில் திறமையாக நம்ம வந்து முன்னேறலாம். அதே மாதிரி நம்ம அரசாங்கம் வந்து எங்களோட அலுவலகம் வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அப்படின்னு நடத்துகிறோம். அந்த மாதிரி பயிற்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறத பற்றி, எந்த தொழில் ஆரம்பித்தா அதுக்கு ஒன்று உங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இண்டிவிஜுவலாக நாங்கள் கவுன்சிலிங் கொடுத்தும் உங்களுக்கு வந்து உதவிகள் செய்ய தயாரிக்கும். இது நான் சொன்ன அந்த இரண்டாவது எஸ். அதுக்கப்புறம் மூணாவது, அதாவது மூணாவது எஸ், அதாவது மொத்தம் 2 எஸ் 3 சி அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து கிரேசி, செகண்ட் ஒன் வந்து ஸ்கில்லு, அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். அதாவது நம்முடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரென்த் வீக்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராடக்ட் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு பொருளை வந்து ஒரு மேனுஃபேக்சர் பண்ண போகிறார் அப்படின்னா அந்த ப்ராடக்டோட பொட்டென்ஷியல், மார்க்கெட்டிங் பொட்டென்ஷியல் எப்படி இருக்குது, அதனுடைய டிமாண்ட் எப்படி இருக்குது, அந்த ப்ராடக்டை வந்து ஒரு டொமஸ்டிக், ஒரு தமிழ்நாட்டு அளவில் விற்கலாமா அல்லது இந்திய அளவில் விற்கலாமா அல்லது உலக அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, அதனுடைய மார்க்கெட் பொட்டென்ஷியல் இருக்குது, என்ன டிமாண்ட் இருக்குது, இது மாதிரி ப்ராடக்ட் வேறு யாரும் பண்ணுறாங்களா, அப்போ இந்த வீக்னஸ் இதுக்கான ரா மெட்டீரியல் நமக்கு கிடைக்குதா, அப்படி ஈஸியாக கிடைச்சிருமா அந்த ப்ராடக்ட். ஸோ இது மாதிரி ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு அனாலிசிஸ், ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ். இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் முதல்ல இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு. அப்போ அதை பண்ணும்போது ப்ராடக்ட்டை மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாகவும் பார்க்கணும். இப்போ இண்டிவிஜுவலாக இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறேன், அது லோ ப்ரொஃபைல் ப்ராஜெக்ட் 10 லட்சத்துக்கு கீழே இருக்குது, அல்லது ஹை ப்ரொஃபைல் ப்ராஜெக்ட் 2 கோடிக்கு அதனுடைய முதலீடு தேவை அப்படின்னா, அப்போது நான் வந்து என்னுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸும் பார்க்கணும் ஃபைனான்ஷியலாக. ஏன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு 25% நம்மளுடைய கண்ட்ரிபியூஷனாக இருக்கணும். அப்போ அந்த 25% அப்போ என்னால் வந்து ஒரு 10 லட்சம் பண்ண முடியும் அப்படின்னா நான் ஒரு 40 லட்சம் தகுந்தமான ஒரு தொழிலை நான் தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு 25% நீங்கள் வந்து உங்களுடைய கண்ட்ரிபியூஷன் இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸும் பார்க்கணும். டெக்னிக்கல் மட்டும் இல்லை, ஃபைனான்ஷியல். ஸோ இப்போ இது சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் கூட நீங்கள் MSME நாடலாம். பட் இது பொதுவான கருத்து. ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் அனாலிசிஸ், ஒரு நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது வந்து அந்த ப்ராடக்டினுடைய குவாலிட்டி, தன்மை இங்கே பொறுத்து இப்போ அதுக்கான உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எனக்கு 25 லட்சத்துக்கு கீழே நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு அரசாங்கத்தில் PMEGP அப்படின்னு இருக்குது, பாரத பிரதமர் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 25 லட்சத்துக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ராடக்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். அதே இது நீங்கள் வந்து இப்போ வந்து 1 கோடிக்கு மேலே ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீடு ஸ்கீம் இருக்குது. இதுவே நான் 2 கோடிக்கு மேலே பண்ணுறதா இருந்தால் credit guarantee fund trust scheme அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதே இது நான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணல, சர்வீஸ் பண்ணல, நான் வந்து வியாபாரம் பண்ண போகிறேன், ட்ரேட் பண்ண போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு முத்ரா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ நம்ம என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டட் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எங்களை அணுகலாம். ஸோ இதுதான் நான் சொல்கிற அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவிட்டி. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், ஸ்கீம் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, லோன் வாங்கியாச்சு, ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாரும் மாதிரி நம்மளும் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதனுடைய யூனிக்னஸ் எப்படி நம்ம வெளியே கொண்டு வர்றது. ஸோ அப்போ இந்த innovation of the day, every day நம்ம வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்லேயோ ப்ராசஸ் டெக்னிக்லேயோ ஒரு இன்னோவேஷன், ஒரு க்ரியேட்டிவிட்டி நம்ம வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த இன்னோவேஷன் க்ரியேட்டிவிட்டி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய சொல்லலை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2.0 அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கதை வந்து ஒரு சிம்பிள் லைன் தான். அதாவது ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னல்னால இந்த சிட்டுக்குருவிகள் போன்ற பறவைகள் வந்து அழிந்துட்டு வருதுங்கிற ஒரு ஒன் லைன். ஆனால் அது இன்னைக்கு உலக அளவில் பெரிய ஹிட் ஆகிருக்குன்னா அதனுடைய டெக்னாலஜிக்கல். ஸோ எப்படி அந்த டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட், அவங்கள பொறுத்தவரையில் மூவிங்கிறது ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் டெலிவரி பண்ணும்போது அது வந்து நிறைய ரீச் ஆகுது, நல்ல ஒரு பொட்டென்ஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் மாதிரி கொடுக்குது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம பண்ணுற தொழிலில் ப்ராடக்ட் சேமாக இருக்கலாம், ஆனால் அதில் நம்ம ஒரு இன்க்ரிமெண்டல் சேஞ்சஸ் அப்பப்போ கொண்டு வரணும். அது டிசைனாக இருக்கலாம், அப்படி அதே நேரத்தில் அதனுடைய மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ், இப்போ வந்து புதுசாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் அப்படி மாதிரி SEO, SMO அப்படி நிறைய கான்செப்ட் வருது. இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி நம்ம அந்த ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ இப்படி இந்த க்ரியேட்டிவிட்டிங்கிறத ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு அந்த ப்ராடக்டினுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த ஸ்ட்ரென்த் இப்போ வந்து க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லிட்டா கூட க்ரியேட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் வந்து இது ப்ராடக்டோட மெயின் காம்போனண்ட்டுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்ற முடியாது. இப்போ வந்து பம்பு மோட்டார் அப்படின்னா வந்து அதனுடைய ஆப்ரேஷன் டிஃப்ரெண்ட் தான், ஒன்லி திங் டிசைன் சேஞ்சஸ் இந்த மாதிரி நிறைய கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி கிரியேட், அதே மாதிரி space reduction, new technology, solar operated pumps, இப்படி இதெல்லாம் கொண்டு வரது தான் அந்த நியூ நியூ க்ரியேட்டிவிட்டி, அதனுடைய development, new product development. So அதே மாதிரி இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காம்படிட்டிவ்னஸ். இன்றைக்கி வந்து உலகத்தரமாக்கல், அதாவது குளோபலைசேஷன் வேர்ல்டில் வந்து காம்படிட்டிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த காம்படிட்டிவ்னஸ் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ராடக்டை வந்து இந்த நம்மளும் வெளியே கொண்டு போய் விற்கலாம், வெளியே நாட்டுக்காரங்களும் நம்ம இந்த ப்ராடக்ட் நம்மள்ட்ட கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ப்ராடக்ட்டுக்குடைய காம்படிட்டிவ்னஸ் நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? இப்போ வந்து ஒரு குவாலிட்டி, அதாவது இன்றைக்கி என்ன மக்கள் பார்க்குறப்ப நம்மளே எடுத்துக்கிடுங்க, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகிறோம், ஒரு ப்ராடக்டை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்டை எடுத்து அதனுடைய யார் மேனுஃபேக்சரர், பிராண்டிங் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம், எந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு நெசசரி சர்டிஃபிகேட் இருக்குதா, இப்போ ஃபுட்டு ப்ராடக்ட்னா FSSAI வாங்கியிருக்காங்களா, ISI mark வாங்கியிருக்கா, அதே மாதிரி அந்த ப்ராடக்டோட ரேட் எப்படி இருக்குது, அதனுடைய காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குதா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கஸ்டமராக நம்ம போய் பார்க்கும்போது அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறோம், அவங்களுடைய ப்ராடக்டை இன்னொரு கஸ்டமர் எப்படி அதை பார்ப்பாங்க, அப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ அடிஷன் என்னென்ன கொடுக்கணும். ஒரு ப்ராடக்ட்டை வாங்கினா அதுக்கு பார்கோட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் ஒரு பிக்கிள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 ரூபா சேச்செட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொண்டு கொடுத்தா கூட அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இந்த பார்கோட் இருந்தால் தான் நாங்கள் எடுப்போம், நாங்கள் சேல்ஸ் பண்ண மாட்டோம் அப்படிம்பாங்க. ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, அந்த பார்கோட் இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து அரசாங்கத்தில் இருக்குது. நீங்கள் பார்கோடில் போய் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ரீஇம்பர்ஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் ISO certification நீங்கள் வாங்கியது இருந்தால் நீங்கள் ரீஇம்பர்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து புது சர்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அதாவது zero effect zero defect. Zero effect அப்படின்னா வந்து என்விரான்மெண்டலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு கம்பெனி 100 ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா 100 ப்ராடக்ட்டும் அவுட்புட்டாக வரணும். அதில் ஒரு 5 ப்ராடக்ட் ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது, அது கம்பெனிக்கு லாஸ் ஆயிரும். அதான் ஜீரோ எஃபெக்ட் ஜீரோ டெஃபெக்ட். இது மாதிரி அதே மாதிரி லீன் கான்செப்ட்னு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வேஸ்டேஜ் ஆஃப், அதாவது வேஸ்டேஜை ரிமூவ் பண்ணுறது. இப்போ லீன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டில் சமையல் கட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், முக்கியமாக அந்த பருப்புனா பருப்பு எழுதி வச்சுருக்கோம், அதெல்லாம் எழுதி வச்சுருந்தா நம்ம இம்மீடியட்டாக என்ன பண்ணிக்கலாம், ஒரு சமையல் பண்ணும்போது டக் டக்குன்னு எடுத்து என்ன பண்ணிட்டு தான் ஒரு தாளிக்கிறதை தாளிக்கலாம், டக்குன்னு பண்ணிக்கலாம். இதுவே நம்ம ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம இதில் வந்து எண்ணெயை வச்சுட்டு ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து தேட வேண்டிய ஒரு நிர்பந்தமாகும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கறி வைக்கிறோம், ஒரு வெஜிடபிள்ஸ் கூட்டு வைக்கிறோம். அப்போ இந்த வேஸ்டேஜ் எல்லாம் என்ன பண்ணுறோன்னா இப்படி கட் பண்ணுவோம், தனியாக வைப்போம். அதுக்கப்புறம் அந்த தேவையான அந்த காய்கறியை எடுப்போம். இப்போ இந்த வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம எடுத்து உடனே அதை டஸ்ட்பினில் போட்டால் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த இண்டஸ்ட்ரி மாதிரி, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில் ஹவுஸையும் கம்பேர் பண்ணிங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இப்படி ஏதோ ஒரு இதில் என்ன பண்ணுவாங்க, தேவையான எண்ணெய் போட்டுட்டு காய்கறிக்கு போடுறது பதில் பக்கத்தில் இருக்க வேஸ்டேஜை கட் பண்ணி வேஸ்டேஜையும் போட்டு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம பேஸ்ட் வாக்கல, ஏதாவது வாக்கல. ஸோ அதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரியில் தேவையில்லாத பொருட்களை வந்து எது எது இருக்குன்னு ஆராய்ஞ்சு அதை வந்து கழிக்கிறது தான் அந்த waste, lean waste, lean management அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி டெக்னிக்ஸுக்கெலாம் அரசாங்கம் வந்து பொருளுதவி கொடுக்குது. ஸோ அதற்கான நிறைய ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து, அதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த தொழிலை வந்து மென்மேலும் மெருகூட்டி வளர்க்குறதுக்கு எல்லா வகையான வழிகளும் இருக்குது. அதுக்கு இந்த முக்கியமான, அதாவது சுலபமாக தொழில் செய்த இந்த 5 படிகள் மிகவும் முக்கியம். நான் சொன்ன அந்த கிரேசி, அதே மாதிரி ஸ்கில், அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் அனாலிசிஸ், அதுக்கப்புறம் க்ரியேட்டிவிட்டி, அதுக்கப்புறம் காம்படிட்டிவ். ஸோ இப்போ கடைசியில் இது முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து அவருக்கு பர்த்டே வருது. பர்த்டே கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணுறாரு, அமைச்சர்கிட்டலாம் சொல்லி நாளைக்கு செலிப்ரேஷன் ரொம்ப கிராண்டாக இருக்கணும். அப்போ அந்த கிராண்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஊர்வலம் வருவேன் குதிரையில், என்னை சுற்றி ஒரு பெரிய படைகள் வரணும், மக்கள்லாம் வரணும். அப்போது அதை பார்க்குறதுக்கு நம்ம வந்து 2-3 ஊர் சுற்றும் போது எல்லோரும் கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவருக்கு பர்த்டே வருது. குதிரையில் ஏறி என்ன பண்ணுறாருன்னா போயிட்டுருக்காரு. பெரிய ஒரு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ கூட்டம் வந்துட்டுருக்கு. ராஜா ஒவ்வொரு ஊர் தாண்டி போயிட்டே இருக்கிறாரு. இப்போ ஒரு சர்டன் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ராஜா திரும்பி பார்க்குறாரு, யாருமே இல்லை பின்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரே ஒரு ஆள் மட்டும் குதிரைக்கு ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றாரு. ராஜா பார்த்து, என்னப்பா இது, ஒருத்தரையுமே காணோம், எல்லாரும் பின்னாடி வந்தீங்க, இப்போ நீங்கள் ஒரு ஆள் வர்றீங்க அப்படின்னு. இல்லை சார், அவங்கெல்லாம் வந்தவங்களாம் போயிட்டாங்க சார். ஏன் போயிட்டாங்க? இல்லை, அவங்களுக்கு முதல்ல நீங்கள் பேமெண்ட் கொடுத்துட்டீங்க சார், ஆள் வச்சு பேமெண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க, அதனால் நாங்கள் பேமெண்ட் அவங்களுக்கு வந்து இடையில டயர்டாகி அங்கங்கே நிறுத்தி போயிட்டாங்க. அப்போ நீ மட்டும் எதுக்குப்பா வந்திருக்கேன்னா, இல்லை சார், நீங்கள் ஓடுற குதிரை வந்து என்னது, குதிரைக்கும் உள்ள எனக்குள்ள பேமெண்ட்டை கொடுத்துட்டேன்னா நானும் போயிடுவேன் அப்படின்னு. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சேனல் இருக்குது, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு இதை மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பின்னாடி வரும். வரும்போது இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு இன்வால்வ்மெண்ட்டோடு நீங்கள் பார்த்தா தான் இதனுடைய பெனிஃபிஷன் நீங்கள் அடைய முடியும். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு நம்ம நார்மல் சேனல் மாதிரி நம்ம ஒரு இது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த கதை தான், நம்ம அங்கங்கே ஒரு செட்டில்மெண்ட் ஆகிட்டு அப்படி போயிடுது. ஸோ எதையுமே வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து கொண்டு வர முடியாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி வெளியிலேருந்து கொண்டு வர முடியாது. இப்போ ஒரு மோட்டிவேஷனல் டாக் கொடுக்குறோம் அப்படின்னா அது கேட்கும்போது ஆர்வமாக இருக்கலாம், பார்க்கும்போது ஆர்வமாக இருக்கலாம், அடுத்த 10 நிமிஷத்தில் அப்புறம் மறந்து போயிடும். பட் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கனல், அந்த மோட்டிவேஷனல் ஸ்பிரிட் வந்து அது வந்து ஒரு லேம்ப் மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் நினைக்கிற அந்த அப்ஜெக்டிவை வந்து உங்களால் கண்டிப்பாக ரீச் ஆக முடியும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களாவே முயற்சி எடுத்து நீங்களாவே தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமோடு வந்தீங்கன்னா அரசாங்கமும் சரி, அதே மாதிரி உங்களுக்கான இந்த சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கிற பல NGOs, இன்றைக்கி ஜோஷ் TALKS ஆகட்டும், இதை மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க உங்களுடைய கேரியர் டெவலப்மெண்ட்டுக்காக. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நல்ல முறையில் சிறந்த முறையில் தொழிலதிபர் ஆகலாம். அதனால் இந்த தொழிலதிபர் ஆகிறதுக்கு காரணம் வந்து வெளியிலேருந்து இப்போ நீங்கள் நாளைக்கே தொழிலதிபர் ஆகிட்டீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நான் இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் கேட்டேன், அதனால் தொழிலதிபர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ ஒரு ஆள், இப்போ நம்ம யார் யார் அவங்கவுங்க என்னென்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்கவுங்க எடுத்த முடிவுகளும் அவங்கவுங்க எடுத்த முயற்சிகளும் தான். ஸோ நாளைக்கு நீங்களும் தொழிலதிபர் ஆகணும்னு நினச்சி இன்னும் பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னா அது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியும் அது கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது என்று கூறி இந்த ஒரு வாய்ப்புக்கு நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.